நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு நூறு சதவீத பணி உறுதியுடன் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிகள், தேர்வுகள் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். இன்றைய பகுதியில நம்ம காண இருக்கக்கூடியது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான அடுத்த கட்ட நகர்வு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, ஸோ இந்த நான்கு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில குறிப்பாக தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடம் இந்த இரண்டு பாடத்திற்குமே நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே நம்ம பயிற்சி வகுப்புகள் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதனை தொடர்ந்து ஒரு சில காரணங்கள்னால நம்ம அந்த பயிற்சி வகுப்பை ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ணிட்டு ஒன்லைன் கொஸ்டின்ஸோ மற்ற ப்ராசஸ் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். தற்பொழுது பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இரண்டு பாடப்பிரிவு இருக்கு. ஒன்று தமிழ் பாடம், தமிழ் பாடத்திற்கும் அதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம். ஸோ இந்த ரெண்டு பாடத்திற்குமே பயிற்சி வகுப்புகளானது அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழும் உலக செம்மொழிகளும், அதே மாதிரி புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். ஸோ இந்த மூன்று டாபிக்கான பயிற்சியை அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ திராவிட மொழிகள், தமிழ் மொழியின் தொன்மை, மற்ற டாபிக்லாம் பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியா உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஸோ கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்துல புதியதாக ஆட் பண்ணியிருக்கக்கூடிய சிலபஸ் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல யூனிட் ஒண்ணுல தமிழும் உலக செம்மொழிகளும், புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். ஸோ இது முடிந்த பிறகு அடுத்து அலகு டூன்னு சொல்லி ஒவ்வொரு இயல் வாரியாக பயிற்சிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இந்த பிப்ரவரி மந்த்ல இருந்து உங்களுக்கு நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த பயிற்சி வகுப்பை முழுமைப்படுத்திக்கோங்க. சோ இந்த தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்த பிறகு அதுல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட் டைரக்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் எழுதக்கூடிய வகையில ஒன்லைன் டெஸ்டும் அடுத்து ஆல்ரெடி நூற்றி ஐம்பது தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வாரத்துல இரண்டு நாட்கள். அது போக இந்த பயிற்சி வகுப்புல இருந்து வாரத்துக்கு ஒரு இரண்டு நாட்கள் உங்களுக்கு தேர்வு சொல்லி அடுத்து புதியதாக ஒரு கான்செப்ட் இந்த பிப்ரவரியில இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ ஒவ்வொரு யூனிட் வைஸா நாம என்ன செய்ய போறோம், கிரியேட் பண்ண போறோம். இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு ஐம்பதாயிரம் வினா விடைகள் ஒன் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதிகளாக நாம ஒன்லைன் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக நூற்று ஐம்பது தேர்வுகள். இந்த நூற்றி ஐம்பது தேர்வுகள் போக பிராக்டிஸ் கிளாஸ்ல இருந்து ஒன்லைன் டெஸ்ட், லாஸ்ட்ல நீங்க ரிவிஷனுக்காக முப்பதாயிரம் வினா விடைகள் ஆன்லைன்ல நீங்க எழுதி கொள்வதற்கான வழிமுறைகளையும் அடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட உங்களுடைய பயிற்சியை நீங்க ஈடுபடுங்க. உங்களுடைய பயிற்சியை ஏற்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து பயிற்சியை பயன்படுத்திக்கோங்க. சோ அடுத்தபடியாக ஹிஸ்டரி பாடம். இந்த ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே யூனிட் டென்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், பயிற்சிகள் கொடுத்திருந்தோம். சோ ஒரு சில காரணங்கள்னால இந்த யூனிட் டென்னை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு இப்ப யூனிட் ஒன்னுல இருந்தே வரிசையாக உங்களுக்கு, சரிங்களா, இந்திய வரலாற்றின் ஆதாரங்கள், அதே மாதிரி தொல்லியல் இலக்கியம், வெளிநாட்டு குறிப்புகள், அதே மாதிரி முன் மற்றும் ஆரம்ப வரலாறு, ஹரப்பா நாகரிகம் என்று யூனிட் ஒன்னுல இருந்து வரிசையாக உங்களுக்கு பயிற்சிகள். இந்த பயிற்சிகள் தொடர்ந்து நூற்றி ஐம்பது தேர்வு போயிட்டு இருக்கு. அடுத்து இந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல நம்ம அடுத்து என்ன செஞ்சிடும், உங்களுக்கு பயிற்சிகளை நம்ம ஆரம்பிச்சிடும். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள்ள. டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நம்முடைய டெஸ்ட் பேஜை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய குரூப்ல வீடியோங்கிற செக்ஷன் இருக்கு. ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். அந்த வீடியோ செக்ஷன்ல உங்களுக்கு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃப்ரீ டைம்ல முழுமையாக பயிற்சியை பயன்படுத்திக்கலாம். அது போக ஆன்லைன் டெஸ்ட், முப்பதாயிரம் ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே அடுத்து கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுடைய பயிற்சியை செம்மைப்படுத்திக்கோங்க, காலத்தை வீணாக்கிற வேண்டாம். சோ இதுல வேற ஏதேனும் உங்களுடைய சந்தேகம், உங்களுடைய புத்தகங்கள், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் குறித்த சந்தேகம் தேவைகளுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. பயிற்சி வகுப்புகள், அந்த பயிற்சி வகுப்புல இருந்து ஆன்லைன் டெஸ்ட். அடுத்து நம்ம அடுத்த கான்செப்டுக்குள்ள போயாச்சு. இனி வந்து உங்களுடைய டைமை நீங்க கரெக்டா வச்சுக்கணும். ஏன்னா இனி அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம நூற்றி ஐம்பது தேர்வுக்கும் படிக்க வேண்டியது இருக்கு. நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் கிளாஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் கிளாஸ்ல இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைன் டெஸ்ட்டுக்கு நீங்க தயாராகணும். இது போக ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை படிக்கணும். ஒவ்வொரு மந்த்துக்கும் இலக்கிய வரலாறு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம், அதை படிக்கணும். இதெல்லாம் போக அடுத்து சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இது நம்மளுக்கு மெயினா இருக்குது.
ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ஒவ்வொன்றையுமே நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை அன்றன்றைய பயிற்சியை அன்றன்றே முடித்து உங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். மேலும் தகவலுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.